பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அணியினர் சர்வதேச ரீதியாக சுற்றுப்பயணங்களில் ஈடுபட்டிருக்கின்றனர். தங்களுக்கு அணி அணியாக திரள் திரளாக மக்கள் வந்து தங்களை தங்களுடைய புதிய கோரிக்கையை அல்லது சமரச வழித்தடத்தை ஆதரிக்கின்றனர் என்றும் ஆர்ப்பரிக்கின்றனர். உண்மை நிலை என்ன? உண்மை நிலையை அறிய அனைத்துலக மனித உரிமை சங்கம் பிரான்ஸ் வெளியிட்டுள்ள ஒரு பிரசுரத்தை உங்களுக்காக நாங்கள் வாசித்தளிக்கின்றோம். இது கஜன் நாதன் பரிதி உயிர் கொடுத்த மண். சோரம் போன ஒரு சிலரால் அனைத்துலக செயலகம் தவறாக வழிநடத்தப்படுகின்றது. பிரான்ஸ் வாழ் தமிழர் ஒருங்கிணைப்பு குழு அனைத்துலகத்தை திருத்த வேண்டும். இது பரிதி அண்ணா உயிர் கொடுத்த மண். கஜேந்திரகுமார் சுமந்திரன் இருவரும் ஒரே நிகழ்ச்சி நிரலில் இயங்குகின்றார்கள். பிரிக்கப்படாத ஒன்றிணைந்த ஸ்ரீலங்கா சமஷ்டி கூட்டாட்சி என்று கஜேந்திரகுமார் முன்வைத்து வரும் சமஷ்டி தீர்வு திட்டம் அலகு ஒன்று தசம் ஒன்று கூவுகிறது. அது மட்டுமல்ல, மாநில அரசு பிரிய முற்பட்டால் அவசரகால சட்டத்தின் ஊடாக மத்திய அரசு அதை கலைக்கலாம் என்றும் அது அலகு ஒன்று தசம் இருபத்தொன்று தசம் ஒன்று சொல்கின்றது. பிரிக்கப்படாத பிரிக்க முடியாத ஏக்கிய ராஜ்ய ஒருமித்த நாடு என்று சுமந்திரன் ஒத்துழைக்கும் வரைவின் முதலாம் அலகு ஓலமிடுகிறது. ரெண்டும் சுயநிர்ணய உரிமையையும் பொது வாக்கெடுப்பு கோரிக்கையையும் துவம்சம் செய்கின்றன. முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மாவீரரின் ஒப்பற்ற தேசிய தலைவரின் பல்லாயிரக்கான மக்களின் அளப்பரிய அர்ப்பணிப்பு எங்கே? இவர்கள் எங்கே? தமிழ்நாடு மாநில சட்டமன்றத்தில் தனி ஈழத்துக்கான பொது வாக்கெடுப்பு தாயகத்திலும் புலம்பெயர் நாடுகளிலும் என்ற தீர்மானமாக உள்ளது. அது மட்டுமல்ல, இன அழிப்புக்கான சர்வதேச நீதிக்கான புலன் விசாரணை முக்கியம் என்றும் அது வலியுறுத்துகின்றது. அண்மையில் அங்கு சென்ற சைக்கிள் அணி இந்த கோரிக்கைகள் ரெண்டையும் முதல்வரிடம் வலியுறுத்தாமல் சமஷ்டி என்று மட்டுப்படுத்தி கோரிக்கை முன்வைத்துள்ளது. இது சாதாரண தவறல்ல, கொள்கை துரோகம். இப்போது சைக்கிள் ஐரோப்பாவில் அதே திட்டத்துடன் உருட்டியும் மிரட்டி பேசுவதற்காக வருகை தந்துள்ளது.
பிரான்ஸ் வாழ் ஈழத்தமிழர்களே, பிரெஞ்சு ஈழத்தமிழர்களே, ஒரே ஒரு உருப்படியான கூட்டமைப்பே இருக்கின்றது. மாவீரர் நாளை நடத்தும் பணிப்பாணை கொண்ட ஒரே ஒரு அமைப்பு. அது உருப்படியாக இருக்க வேண்டும். அதுவும் பறிபோகாமல் காப்பாற்றுங்கள். கஜேந்திரகுமார் திருந்து, சுமந்திரன் திரும்பு. போதும் போதும் உங்கள் போலி அரசியல். தமிழீழத்துக்கான பொது வாக்கெடுப்பை எப்போதும் எப்போதும் தள்ளி போடாத, முக்காலமும் நிராகரிக்காத நிலைப்பாட்டை தாயக கட்சிகள் கடைபிடிக்க வேண்டும். ஜேவிபியிடம் வாக்குகள் போய்விடக்கூடாது என்றால் அதற்கு போலி சமஷ்டியும் படுகொலி படுகுழி ஒற்றை ஆட்சியும் அல்ல வழிமுறை. அனைத்து தமிழ் தேசிய தரப்பும் ஒரு குடைக்குள் வர வேண்டும் அல்லது குறைந்தபட்சம் ஒத்திசைய வேண்டும். இளையோரை முன்னிறுத்த வேண்டும். இது கஜன் நாதன் பரிதி உயிர் கொடுத்த மண். அனைத்துலக மனித உரிமை சங்கம், பிரான்ஸ். இலங்கை பாராளுமன்றத்தில் ஏற்கனவே இடம் பிடித்திருக்கும் கருப்பு சட்டங்கள் தமிழர்களுடைய வாழ்க்கை வாழ்வை படுகொலிக்குள் தொடர்ந்தும் தள்ளி கொண்டிருக்கின்றது. குறிப்பாக பயங்கரவாத தடை சட்டம், ஆறாவது திருத்தச் சட்டம் போன்றன உங்கள் அறிவுக்கு ஏற்கனவே அச்சந்தரும் விடயங்களாக மாறிப்போயுள்ளவை. குறிப்பாக கஜேந்திரகுமார் அணி ஆறாவது திருத்த சட்டத்துக்கு அஞ்சி நடுங்குகின்றது. கஜேந்திரகுமார் பொதுமக்களை சந்திக்க ஐபிசி கலையகத்துக்கு வந்தபோது நீங்கள் சுயநிர்ணய உரிமை பேசிக்கொண்டு எதுவிதம் இலங்கை பாராளுமன்றத்தின் உறுப்பினராக ஆறாவது திருத்தச் சட்டத்தை ஏற்றுக்கொண்டு சத்திய பிரமாணம் செய்வீர்கள் என்று கேட்ட கேள்விக்கு அவர், நீங்கள் சுயநிர்ணய உரிமை கோர விரும்பினால் புலம்பெயர் நாடுகளில் இருந்து கேளுங்கள் என்று பதில் சொன்னார். இதுபோல சுமந்திரன் அணியானது, குறிப்பாக சுமந்திரன் தனது சட்டவாத திறனை பாவித்து இந்த கொடும் அரசியலமைப்பான ரெண்டாயிரத்தி பதினைந்து முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்பது பத்தொன்பது வரை உருவாக்கப்பட்ட டக்ளஸ் தேவானந்தா, மனோ கணேசன் போன்றவர்களோடு இணைந்து சுமந்திரன், இன்றைய ஜனாதிபதி போன்றோர் தயாரித்த ஏக்கிய ராஜ்ய அரசியல் யாப்பை நிறைவேற்ற துடிக்கின்றார். கஜேந்திரகுமார் அணியானது அதே அரசியல் யாப்பை ஏற்றுக்கொள்வதற்காக சமஷ்டி என்று மக்களுக்கு காதில் பூச்சுற்றி ஏமாற்றுகின்றார்கள். சமஷ்டி கோரிக்கை என்பது முன்வைக்கப்பட்ட காலத்திலிருந்து பண்டா செல்வா ஒப்பந்தம், டட்லி செல்வா ஒப்பந்தம், இந்த இரண்டு ஒப்பந்தங்களுமே சமஷ்டிக்கு மிகவும் கீழானவை. சமஷ்டி கோரிக்கையை இனிமேல் முன்வைக்காதீர்கள் என்று தமிழீழத்தின் தந்தை என்று போற்றப்பட்ட எஸ் ஜே வி செல்வநாயகம் அவர்களே வெளிப்படையாக கோரிக்கை வைத்தது உங்களுக்கு நினைவிருக்கலாம்.
இதற்கு பிறகு வட்டுக்கோட்டை தீர்மானம் வரை வந்த தமிழர் விடுதலை கூட்டணியானது வட்டுக்கோட்டை தீர்மானத்தை நிறைவேற்றி எழுபத்தி ஏழு பொது பொது தேர்தலில் தமிழீழத்துக்கான ஆணையை பெற்று அந்த ஆணையை தொடருவதற்கு பதிலாக, அதற்காக பாடுபடுவதற்கு பதிலாக மாவட்ட சபையையும் ஜப்பான் ஜீப்புகளையும் பெற்று வந்த பின்பே தமிழீழ விடுதலைக்கான தலைமை விடுதலை புலிகளின் கைக்கு அல்லது இளைஞர் இயக்கங்களின் கைக்கு மாறுகின்றது. இந்த வரலாற்று சங்கதியை வன்னி பெருநிலத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்த போது விடுதலை புலிகளின் தலைவர் அவர்கள் மிக தீர்க்கமாகவும் திண்ணமாகவும் விளங்கப்படுத்தியுள்ளார். இவற்றுக்கு பின்பும் ஒரு காலத்தின் தேவைக்காக சர்வதேச மத்தியஸ்துவத்துடன் பேச்சுவார்த்தைகள் நடந்தபோது விடுதலை புலிகளுடைய ஏக பிரதிநிதித்துவத்தை அங்கீகரிப்பதற்காக உருவாக்கப்பட்டதே தமிழ் தேசிய கூட்டமைப்பு. ஆனால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு தனது கடமையை செவ்வனே செய்யவில்லை. முழு காலமும் அது கொழும்பிலோ அல்லது பிற நாடுகளிலோ தங்கியிருந்தது. குறிப்பாக சின்ன கஜா என்று அழைக்கப்படும் கஜேந்திரன் நோர்வேயில் தங்கியிருந்ததும், நோர்வேயில் மாவீர தினத்துக்கு கொடியேற்ற மறந்து கொழும்புக்கு ஓடிச் சென்று கோத்தபாயாவின் காலில் விழுந்து தனது தம்பியை காப்பாற்றியதும் உங்களுக்கு நினைவிருக்கலாம். அதன் பின் மீண்டும் இந்த பாராளுமன்ற பாதையை பற்றி தங்களுடைய பதவிகளை காப்பாற்றிக் கொள்வதற்காக மக்கள் நலனை மீண்டும் மீண்டும் இவர்கள் குழியோண்டி புதைக்கின்றார்கள். அதனுடைய இன்னொரு வடிவமே இன்றைய சமஷ்டி என்ற பூச்சுற்றல். சமஷ்டியும் கிடையாது, சர்வச்சட்டியும் கிடையாது, இருப்பதெல்லாம் ஏக்கிய ராஜ்ய என்ற கொடுஞ்சாப்பு. இந்த கொடு யாப்பை வைத்துக் கொண்டுதான் ஸ்பானியாவில் கட்டலோனியா நடத்தப்பட்ட பொது வாக்கெடுப்பை, மக்கள் தீர்ப்பை ஸ்பானிய கொடுங்கோல் ஆட்சியால் நிராகரிக்க முடிந்தது. இது போன்ற சர்வதேச உதாரணங்களை உலகெங்கும் சிதறி வாழும் நீங்கள் கிரகித்துக் கொள்ள வேண்டும். அதனூடாக இன்று இலங்கை தீவில் என்ன நடக்கின்றது, தமிழர்களுடைய நலன்களுக்காக தமிழீழ லட்சியத்துக்காக போராடுகிறோம் என்று சொல்லிக்கொண்டு இவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்பதனை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், விளங்கிக் கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும், இவர்களை கேள்வி கேட்க வேண்டும். அப்போதுதான் எங்களுடைய தீவில், எங்களுடைய ஈழத்தில் ஒரு சுபிட்சத்துக்கான நம்பிக்கைக்குரிய எதிர்காலம் ஒன்று பிறக்கும். ஆகவே தயவு செய்து இவர்கள் ஏன் வருகின்றார்கள், எதற்கு வருகின்றார்கள் என்று அணி அணியாக சென்று கேள்வி கேளுங்கள். முன்பு சொன்னவற்றை எதுவிதம் மறந்தீர்கள், நீங்கள் யாருக்காக சேவை செய்கின்றீர்கள் என்று அவர்களிடம் நேருக்கு நேர் கண்களை பார்த்து கேள்வி கேளுங்கள். நன்றி, வணக்கம்.